அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லா மனிதர்களும் குரு என்று சொல்லக்கூடிய கிரகம் தனித்திருந்தால், குரு என்று சொல்லக்கூடிய கிரகம் தனித்திருந்தால் அது பாதிப்பை கொடுக்கும், பாதிப்பை கொடுக்கும். அந்தணன் தனித்திருந்தால் அவதியுறுவான் அப்படின்னு சொல்லி சாஸ்திரமே சொல்லுகிறது. அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஏன் குரு தனித்திருந்தால் அவதிகள் மெத்த உண்டு என்று சொன்னார்கள் என்று சொன்னால், குரு 24 கேரட் கோல்டு. இந்த 24 கேரட் கோல்டை வச்சு ஆபரணங்கள் செய்ய முடியாது, ஆபரணங்கள் செய்ய முடியாது. அப்ப 22 கேரட்டில் தான் நீங்க தங்கத்தை ஆபரணங்களாக செய்ய முடியும். அதுக்கு ஒரு கிராம் என்ன சேர்க்கணும்? செம்பு சேர்க்கணும். இப்ப அந்த குருவோட யாரை சேர்க்கணும்? செவ்வாய் என்று சொல்லக்கூடிய செம்பை சேர்க்கணும். அப்பத்தான் அழகான ஆபரணங்களை பெண்கள் கம்மலாகவும் மூக்குத்தியாகவும் இடுப்புல கட்டுற ஒட்டியானமாகவும் வாழ்க்கையை நடத்த முடியும். அப்ப அதனால ஒரு சுப கிரகம் என்று சொல்லக்கூடியது 24 கேரட் உள்ள ஒரு கிரகம் ஒரு இடத்தில் உட்கார்ந்து விட்டால் அந்த இடத்திற்கு என்ன சொன்னான்னா அவரால் நல்லது செய்ய முடியாது, நல்லது செய்ய முடியாது. அப்ப சுப கிரகம் இனிப்பு தேன் தித்திக்கின்ற ஒரு தேன் பியூர்லி தேனை நீங்க எவ்வளவு சாப்பிட முடியும்? சாப்பிட முடியாது, திகட்டும். அதனாலதான் தனித்த குரு நின்ற இடம் நாசம்னே அசிங்கமா சொன்னாங்க. தனித்த குரு நின்ற இடம் நாசம் என்று சொன்னாங்க. அதனாலதான் ஒரு பிராமணர் நாம போகும்போது தனியா நடந்து வந்தாருன்னா நீங்க வீட்டுக்கு போயிடலாம். ரெட்டை பிராமணன் வந்தா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒத்த பிராமணன் வந்தா அந்த போற காலும் காரியம் தோல்வியாகும்னு அந்த ஆதி காலத்திலே அதை சொல்லி வச்சுட்டாங்க. அப்ப இதற்கு ஏதாவது விதிவிலக்குண்ட குரு தனியாக இருக்கிறாரா அல்லது தனியாக இல்லை? எல்லாருக்கும் பார்க்கும்போது என்ன சொன்னா குரு தனியாக இருக்கிறார், ஜாதகத்துல தனியாக இருக்கிறார். அவரால் என்ன சொல்றான்னா எந்த எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்திற்குண்டான காரகத்தை அவர் அனுபவிக்க முடியாது என்று சொல்லி ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்ப குரு தனியாக இருக்கின்ற நபர்கள் அப்படி இருக்கிறார்களா என்பது நாம் செக் பண்ணி பார்க்கணும். குரு ஒரு ஜாதகத்துல தனியாத்தான் இருக்கு, தனியாத்தான் இருக்குது அப்படின்னு சொன்னால், தனியா இருந்தது என்று சொன்னால் அவர் அந்த காரக உறவு சார்ந்த விஷயத்தில் வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு வந்து நாம எடுத்துக்கிட முடியுமானா அப்படி முடியாது, அப்படி சொல்ல முடியாது. குரு தனியாக இருக்கிறார் என்பதை அவர் லோன்லி, யாரோடையும் தொடர்பு இல்லை அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னா, அவருக்கு முன்னாடியும் பின்னாடியும் கிரகம் இல்லாமல் இருக்கலாம். இல்லாமல் இருந்தால் அவர் லோன்லி. இப்ப குரு வந்து மேசத்தில் இருக்காருன்னு வைங்க, மீனத்தில் கிரகம் இல்லை, ரிஷபத்திலும் கிரகம் இல்லை. அப்ப வந்து அவர் வந்து என்ன சொன்னான்னா தனித்த குரு தான். ஏன்னா குருவுக்கு வந்து என்ன சொன்னா பார்வைகள் என்று சொல்லக்கூடிய 5, 7, 9 அப்படின்னு சொல்லக்கூடிய பார்வை இருக்குது இல்லையா? அந்த பார்க்கின்ற இடத்தில் கிரகம் இல்லாமல் இருந்தால்தான் அவர் லோன்லி. அவர் பார்க்கின்ற இடம் இருக்கும் இல்லையா? இப்ப மேசத்தில் இருக்காருன்னு வைங்க, அஞ்சாவது பார்வையாக வந்து என்ன சொன்னா சிம்மத்தை பார்ப்பார், ஏழாவது பார்வையாக துலாத்தை பார்ப்பார், ஒன்பதாவது பார்வையாக அவருடைய சொந்த வீடாகிய தனுர் வீட்டையே பார்ப்பார். இந்த இடங்களில் கிரகம் இல்லாமல் இருக்கிறதா? இருந்து விட்டது என்று சொன்னால் தொடர்பு ஏற்பட்டு விட்டுரும்ல. இருந்துச்சுன்னா தொடர்பு ஏற்பட்டுருணும் இல்லையா? இப்ப நான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்த வந்து பார்க்கிறேன், அந்த இடத்துல ஒரு ஆள் இருக்காரு, அவர் அங்கிருந்து ஒரு சைகை கொடுப்பார் இல்லையா? இல்ல நான் ஒரு சைகை கொடுப்போம் இல்லையா? அப்ப அந்த இடத்தில் வந்து அந்த கட்டங்களில் வந்து யாரும் இல்லாமல் இருந்தால்தான் அவர் தனித்த குருவாக இருப்பார். இது ஒரு விதி. அதற்கடுத்து குருவுக்கு ஏழாம் இடத்துல ஏதாவது மேக்சிமம் ஜாதகத்துல பாருங்க, குருவும் சுக்கிரனும் எப்பயுமே வந்து ஒரு எதிர்கேந்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நிறைய ஜாதகத்துல இருக்கும். அப்ப அவர் சுக்கிரனுடைய பார்வைக்கு உள்ள உட்பட்டவராக இருப்பார். அப்ப அவர் லோன்லி கிடையாது. அதற்கடுத்து குருவுக்கு கேந்திரத்தில் சந்திரன் இருந்தால் அந்த ஜாதகம் யோகமானது. அந்த ஜாதகம் யோகமானது, 100% யோகமானது. குருவுடைய குருவுக்கு 5, 9 கிரகம் இருந்தால் அது தொடர்பு பெற்றுவிடும். ஏன்னா குரு நின்ற இடத்துல இருந்து அஞ்சாவது இடத்துக்கு சம்பந்தப்படுவார். அங்க இருக்கிற ஒரு நட்சத்திரத்தோடு கண்டிப்பா ஒரு தொடர்பு உண்டு. குரு வந்து என்ன சொன்னா மேசத்தில் அசுபதியில் இருந்தாருன்னா அங்க மகத்தோடு தொடர்பு வருவார். அங்க ஒரு கிரகம் இருந்ததுன்னா 9ல வந்து என்ன சொன்னா மூலத்துல தொடர்பு வருவார். அங்க ஒரு கிரகம் இருந்தது என்று சொன்னால் கண்டிப்பாக அவர் வந்து தொடர்பு பெறுவார். அப்ப ஒட்டுமொத்தமாக அந்தணன் தனித்து நின்றால் அவதியுறுவான் என்று சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால ஜோதிட சாஸ்திரத்துல விதியை வந்து ஒன்று சொல்லியிருக்கிறார்கள், விதி விலக்கும் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப நாம் என்ன செய்யணும்னா, ஒரு ஜாதகத்தில் குரு தனித்திருக்கிறார் என்று சொன்னால் மற்றவர்களை பார்த்து பயமுறுத்தாதீர்கள். ஜோதிடத்தில் வந்து பயமுறுத்துவது என்பது வந்து ஒரு தவறான விஷயம். பயமுறுத்தக்கூடாது. அதற்கு விளக்கம் 10 தடவை நம்ம 1க்கு 4 தடவை பார்க்கணும். ஒரு தடவை 1க்கு 4 தடவை பார்த்துட்டு அதுல வந்து என்ன அவங்களுக்கு எவ்வளவு பிளஸ் இருக்கோ அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லணும். ஆனால் ஜோதிடன் வந்து ஸ்திரத்தன்மையாக வந்து ஒரு மைனஸை சொல்லிவிட்டால் அது நடக்கும். அது உண்மையான ஜோதிடர்கள். உண்மையான ஜோதிடர்கள் ஒரு கணக்கு போட்டு சொல்லிட்டான் அப்படின்னா அந்த கணக்கு போட்டு சொல்லும் போது என்ன சொல்றான்னா அதில் வந்து மாற்று கருத்தெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் அதற்கு அந்த ஜோதிடரவே நீங்கள் நாட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். என்ன இப்படி சொல்லிட்டீங்க, இதுக்கு ஏதாவது வழி இருக்கா சொல்லுங்கன்னா அந்த கர்மாவை சொன்னது அவன் சொன்ன மாதிரி முனிவர்கள் வந்து என்ன சொன்னா சாபம் கொடுப்பார்கள். எங்கப்பா எனக்கு சாபத்தை கொடுத்துட்டையா, நான் வந்து விதி அதுக்கு எப்படி தப்பிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வழி சொன்னா அதுக்கு சொல்லிட்டு போயிடுவான். அப்ப ஜோதிடர்கள் வந்து என்ன சொல்றான்னா, ஒரு விதத்தில் தெய்வத்திற்கு அடுத்த ஸ்தானம் உடையவர்கள் என்பது உண்மையாவே அவர்களுடைய மனசாட்சிக்கு தெரியும். நம்ம தெய்வத்திற்கு அடுத்த ஸ்தானத்தில் இருக்கிறவரா என்பதை வந்து ஜோதிடர்களுடைய மனசாட்சியை சொல்லிடும். அதனால நீங்கள் குரு தனித்து நின்றால் முதலில் பயப்பட வேண்டாம். குரு தனித்து நின்றால் முதலில் பயப்பட வேண்டாம். அவர் பார்க்கின்ற இடத்தில் ஏதாவது கிரகம் இருக்கிறதா, அப்ப அவருக்கு தொடர்பு வந்துருச்சுன்னு அர்த்தம். அவருடைய கேந்திரத்தில் வந்து சந்திரனோ, குருவுக்கு 4இல் சந்திரன், 7இல் சந்திரன், 10இல் இருந்தால் யோகம் கண்டிப்பாக உண்மையாகவே யோகம். அந்த யோகத்தை அடைஞ்சிருவாங்க. அதற்கடுத்து குருவை யாராவது பார்ப்பாங்களே, சனி 3வது பார்வையாக பார்த்தாலோ செவ்வாய் 4வது பார்வையாக அவரை பார்த்துட்டாரோ அவர் தனித்த குரு இல்லை, தனித்த குரு கிடையாது. அப்ப எந்த ஒரு இதுலையும் எல்லாரும் பொதுவான விதி ஆரம்ப காலத்துல இருந்து சொல்லியிருக்காங்க, குரு தனித்திருந்தால், குரு தனித்திருந்தால் இப்படியெல்லாம் இந்த ஆதிபத்தியத்தை மீறி அவர் நின்ற இடத்திற்கு முன்னும் பின்னும் கிரகம் இல்லை, அவர் பார்க்கின்ற இடத்துல கிரகம் இல்லை, அவருக்கு கேந்திரத்துல சந்திரன் இல்லை, அவரை யாரும் என்ன சொன்னான்னா வந்து சனியோ செவ்வாயோ 4வது பார்வையாவோ 3வது பார்வையோ பார்க்கல, சுக்கிரன் எங்கேயாவது அவரோடு தொடர்பு பெறல அப்படிங்கிற ஒரு அபாக்கியசாலி யாராவது இருந்தால்தான் அந்தணன் தனித்து நின்றால் அந்த கட்டத்திற்குண்டான இன்பத்தை அனுபவிக்க முடியாது என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறதே தவிர, பொத்தம் பொதுவாக இத்தனை மீறி வந்து ஒரு மனிதனுக்கு என்ன கடவுள் வந்து என்ன சொல்றான்னா, ஒரு அவ்வளவு பாவம் செஞ்சவனாக இந்த மனிதன் பிறந்திருக்க போறான். அப்படி எல்லாம் கடவுள் யாரையுமே, அதாவது ஒரு மனிதனை படைக்கும் போது கடவுள் வந்து இவன் நல்லா இருக்கணும், ஆனா இவன் கர்மா நிறைய செஞ்சிருக்கான், ஆனால் இவனுக்கு ஏதாவது ஒரு விதிவிலக்கை கொடுக்கணும் அப்படின்னு அந்த ஜாதகத்துக்குள்ள வச்சிருப்பார். அதை நம்ம புரியாம என்ன சொல்றோம்னா தேடி தேடி ஓடுறோம், பர்ஃபெக்டா ஓடிக்கிட்டே தான் இருக்கோம். அப்ப முழுமை அடைந்து விட்டான் என்று சொன்னால், ஒரு மனிதன் உண்மையாவே சொல்றேன், முழுமை அடைந்து விட்டான்னா அவன் இருக்கிற இடத்துல இருந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு பேசாம இருப்பான். ரவுண்ட் அடிக்க மாட்டான். ரவுண்ட் அடிக்கிறதுக்கு உண்டான மனசு வராது. அவனுடைய வயிறுக்கு தேவையான, அவனுடைய குடும்பத்திற்கு தேவையான அனைத்து விதமான விஷயங்களும் வந்து மனிதனுக்கு கிடைத்து விட்டால் ஏன் வெளியே போகணும்? ஏன் வெளிநாடு போகணும்? ஏன் வெளிநாடு போகணும்? வெளிநாட்டுல என்ன சொல்றான்னா, உலகத்துல அது அதிசயமா இருக்குது? கிடையவே கிடையாது. அவனுக்கு தேவை, அவனால முடியல, இங்க இருந்து அவனால பண்ண முடியல. அதற்கு காரணம் வெளிநாடு போறதுக்கெல்லாம், அதிகமா வெளிநாடு போறதுக்கெல்லாம் காரணம் சனிதான் காரணம். அதை இவர்கள் தெரியாமல் வந்து என்ன சொல்றாங்கன்னா, போய் அடுத்த சந்ததிகள் வந்து நம்ம வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிட்டோம்னா, கிரீன் கார்டு வாங்கிட்டோம்னா நம்மளுடைய சந்ததிகள் என்ன நிலைமைக்கு வரும் அப்படிங்கிறதை வந்து அவர்களுக்கு தெரியவே இல்லை, அவர்கள் தெரியவே இல்லை. அதனால வெளிநாடு போறாங்க, இருக்காங்க, காசு நிறைய கிடைக்குது. ஆனால் காசு நிறைய கிடைச்சு என்ன செய்வோம்? சந்ததிகள், நீ மட்டும் சந்தோஷமாக இருந்தால் போதுமா? உன்னுடைய சந்ததிகளுடைய கல்வி, உன்னுடைய சந்ததிகளுடைய கலாச்சார முறை எங்க பிறந்தது, இதற்கு தக்கனதான் வாழ்க்கையை வந்து நீ அமைக்கணுமே தவிர, போறாங்க. இன்னும் ஒரு காலத்துல வந்து எல்லாம் சமம் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்தாலும் ஜோதிடம் அழியாது. ஜோதிடத்தை நீங்க யாராலையும் அழிக்க முடியாது. ஜோதிடத்தை நீங்க மாத்தி சொல்லிடலாம்னு நினைச்சீங்கன்னா சொன்னவங்க மாட்டிக்கிடுவீங்க. ஏன்னா ஒரு உலகத்தில் வந்து ஜோதிட சாஸ்திரம் வந்து என்றும் அழியாது, ஆன்மீகம் என்றும் அழியாது, கிரக காரகத்துவங்கள் அழியாது. மனிதன் எப்படி வேணாலும் மாறி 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 அதை தலகுப்புற கவுத்தாலும் எந்த காலத்திலும் மாந்தியை எல்லாம் நீங்களாம் ஒன்றும் மாற்றவே முடியாது. கிரக காரகத்துவங்களை மாற்ற. அப்ப இந்த ஒரு ஆதிபத்தியத்தின்படி குரு தனித்து இருக்கிறதா என்பதற்கு இத்தனை அமைப்புகளை நாம் வந்து ஆராய்ந்து பார்த்துதான் குரு தனித்து இருக்கிறது அப்படிங்கிறத நாம சொல்லணுமே தவிர, அது இல்லாமல் குருவுக்கு முன்னும் பின்னும் கிரகம் இல்லை, குருவுக்கு கேந்திரத்தில் வந்து சந்திரன் இல்லை, சரியா? குருவோடைய பார்க்கப்படுகின்ற இடத்தில் வந்து என்ன சொன்னான்னா எந்த கிரகமும் இல்லை. குருவை வந்து ஏதாவது ஒரு கிரகம் டச் பண்ணுதா, பார்க்குதா, சனியோ செவ்வாயோ சுக்கிரனோ எந்த கிரகம் பார்த்தாலும் அவர் தனியாக வர முடியாது இல்லையா? இப்ப சூரியனே பார்த்துறாரு ஏழாவது வருவி, அப்ப என்ன செய்வீங்க? அது யோகமா மாறிடும். குருவுக்கு ஏழில் வந்து என்ன சொன்ன சூரியன் இருந்தால் அது யோகம். குருவுக்கு 5ல சூரியன் இருந்தால் அது யோகம். குருவுக்கு 9ல் வந்து சூரியன் இருந்தால் அது யோகம். அப்ப அப்படியெல்லாம் பார்க்கணும். இப்படி பார்த்துட்டு தெளிவா சொல்லுங்க. சரி, இதற்கெல்லாம் ஓகே, இதுக்கு சொல்லிட்டீங்க, இதற்கு என்ன ஐயா தீர்வு அப்படின்னு ஒரு கேள்வி. சரி, எனக்கு வந்து இத்தனையிலே நான் வந்து எனக்கு வந்து கடவுள் வந்து அந்த அபாக்கியத்தை கொடுத்துட்டார், குரு தனியாத்தான் இருக்காரு, எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னா ஒன்னே ஒண்ணுதான், அவர் ஒரு சுபகிரகம். அந்த சுபகிரகத்துடைய அமைப்பு வந்து என்ன சொன்னா திகட்டாத தேன். திகட்டாத தேன்னா பியூரிட்டியான ஒரு கிரகம். அதுல வந்து எந்த வித அசிங்கங்களையும் நம்ம வந்து புகுத்த முடியாது. இதுதான் குரு. சுபர் என்று சொல்லக்கூடியது குரு. அவர் ஜாதகத்துல 6, 8, 12 மறையக்கூடாது, அவர் நீசமாக கூடாது. இத்தனையும் ஜோதிடத்துல சொல்லி வச்சிருக்காங்க. அப்ப அவருடைய பெனபிசரியை நம்ம வாங்கணும், அவருடைய பெனபிசரியை நம்ம வாங்கணும் அப்படின்னா எங்காவது ஒரு அரச மரத்தை நட்டு வையுங்க. அது நீங்க செய்யக்கூடிய ஈஸியான வழி. அரச மரத்தை வீட்டுல எல்லாம் நட முடியாது. வீட்டுல நட்டக்கூடிய சாத்தியக்கூறுகள் வரக்கூடாது, அது வரக்கூடாது. அரச மரம் வந்து வீட்டோடைய சுவர் இடுக்குகளில் வளர்ந்திருந்தாலே அந்த வீட்டு மகன், ஆண்மகன் பங்கமாகி விடுவான், பங்கமாகி விடுவான். பெரும்பாலான இடிஞ்ச கட்டடங்கள்லாம், பாலடைஞ்ச கட்டடங்கள் எல்லாம் பாருங்க, அங்க அரச மரம் முளைஞ்சு நல்லா முளைச்சு வளர்ந்து கிடக்கும். அந்த கட்டடம் வந்து அதற்கடுத்து புனரமைப்பு படாமல் அப்படியே பாதிப்பாக இருக்கும். எங்காவது ஒரு கட்டடத்தின் மேல் வந்து என்ன சொன்னான்னா அரச மரம் செவத்துல முளைச்சிருந்ததுன்னா அந்த அங்க அதில் செயல்படக்கூடியது நிறுவனமோ அந்த வீடுகளோ பாதிக்கப்பட போகிறது என்பதை நீங்க கன்ஃபார்ம்டா இது பண்ணிக்கலாம். அதனால உங்க ஜாதகத்தில் இருக்கின்ற குரு உங்களுக்கு பிரச்சனைக்குரியவராக இருந்தார், எனக்கு 8ஆம் இடத்துல இருக்காரு, 5ஆம் இடத்துல இருக்கார், தனித்திருக்காரு, எங்களுக்கு பயம் இருக்கிறது என்று சொன்னால் அரசங்கன்றை, அரச மர கன்றை ஏதாவது வியாழக்கிழமை அன்று நட்டு வையுங்கள். இந்த வர்ற வியாழக்கிழமை பூச நட்சத்திரமும் வியாழக்கிழமையும் சேர்ந்து வருது. பூச நட்சத்திரமும் வியாழக்கிழமையும் சேர்ந்து வருது. இந்த நாளில் நீங்கள் நட்டு வைத்தீர்கள் என்று சொன்னால் உங்க ஜாதகத்தில் இருக்கிற குரு என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய அந்த கிரகம் உங்களுக்கு பாதிப்பை தராது. அப்படி மைனஸாக இருந்தால் என்று கூறி பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.